முரட்டு குத்தா இருக்கேன்.
Hello hello hello. அப்புறம் அன்பு கலை சொந்தங்களா எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலமா இருக்கணும், நானும் நலமா இருக்கணும், ஊரு நல்லா இருக்கணும், உறவு நல்லா இருக்கணும், அனைவரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அது போமா. எங்க போனாலும் சரி, நீங்க 4 பேர் இல்லாம நான் போகவே மாட்டேன்.
ஏய் பொய் சொல்லாம சொல்லு.
சத்தியமா.
ஏன் விட்டு விட்டுட்டு ஓடி போயிடுற?
இனிமேல் அப்படி போக மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
போவியா?
இனிமேல் போக மாட்டேன். நம்பி போனேன், இனிமேல் போக மாட்டேன்.
ஏய் நாங்க இருக்கோம், கவலைப்படாத.
கரெக்டாக மைண்ட் செட் ஆகிட்டு.
உனக்கு என்ன நிலைமை?
வேணா வேணா, பாதியில எதையாச்சும் அவசரப்பட்டு விழுந்துட்டோம்னா திருப்பி நடு ரோட்டில் நின்றோன்னு பயம் வந்துருச்சு.
ஏய் நாங்க இருக்கோம்,
அதனால நான் போக மாட்டேன். நீங்க 4 பேர் இல்லாம இனிமேல் முடிவு பண்ணிட்டேன். அதனால நீங்க 4 பேர் இல்லாம நீ போக மாட்டேன்.
நாங்களுமே நாங்க வரோம் போரு.
காலையில நீங்க வந்து எனக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா நீங்க அவ்வளவுதான், ஒரு இதாக ஆகி போயிடும். வாங்க போவோம். என்ன நீங்க ரெடியா இருக்கீங்களா? என்னடா இப்படியே புலந்தடிச்சிட்டு உட்காந்துருக்க? என்ன
உனக்கு மஞ்சக்கறி தானே வாங்கிட்டு வரேன் போருமா.
ஒரு லோடு ஏத்திட்டு வரேன், பேசாம இரு.
ஒரு மஞ்சக்கறி அள்ளியாரன் போரு.
அது என்னைக்கு நினைச்சு நிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். வேற ஒண்ணு காரணம் இல்லை. அப்புறம் நீங்க எல்லாம் அப்பு நல்லா இருக்கீங்களா? அப்பு இங்க பார்ப்பு, என்ன பேத்திய பார்ப்பு வா, இங்கதான் பாக்குதா? சரி. கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி,
நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கையில் வந்தா உன்னை கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சி போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லை, தேஞ்சு போனே நடி, நான் பார்க்காத நேரம் கண்ணிமைக்கும் நேரத்தில
காதல் கொண்டே நடி.
வள வளக்கும் வாழையில போயிட்டு அழகானது, அது என்ன கொட்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணா, வள வளக்கும் வாழையில அழகானது, அது என்ன கொட்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது, எண்ணமெல்லாம் உனத்தானே மனசு ரசமான, நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடன் நானே நடி.
பழக்கமில்லை வந்தாலே கரணடி.
என்னடா பின்சாடு போடுது?
எப்படி இருக்கு?
என்ன பேசுற ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா, அப்படிலாம் கிடையாது.
ஆமா.
என்னமோ தெரியல, உங்களெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே பட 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 படன்னு. ஐ, மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் வச்சுக்கிட்டு சேத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாத்திக்கிட்டு சேத்துல.
அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேரில, அவன் கல்யாணத்தை சொல்லி புட்டா நேரில, நான் கை பிடிச்சு போக போறேன் ஊரில. மீன் பிடிக்க போனேன் ஆத்துல, ஒரு அரை மீன் வச்சுக்கிட்டு.
ஏமா இது என்ன ஸ்பீடு? கணேசையா
அம்மா
ஏற்கனவே
மாவட்டம் விட்டு மாவட்டம் தங்குவான்.
வச்சுக்க வச்சுக்க பா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துது என் சுருக்குல.
ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல இந்த பச்சை கிளி சுத்துறது சிரிப்புல.
நான் 18 பட்டிக்கு ராணி, எனக்கு மட்டும் மலராத மேனி. நான் 18 பட்டிக்கு ராணி.
ஏய், என்ன பண்ற?
பாவாடை வந்து பாவாடை
பாவாடை தட்டுதுன்னா அப்படி ஓரமா கழட்டி வச்சுட்டு அப்புறம் ஆடு.
கழட்டி வச்சிருவானே, எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு.
வேணாம் தான். செவரட்டி தெரியும்.
நீ வந்து அண்ணனா போயிட்ட, இருக்கவன் கண்ணெல்லாம் அவிஞ்சு போயிரும்.
ஏய், செவரட்டி தெரியுமா?
பாவாடையை கழட்டி வச்சிரு பார்த்தா.
நான் உனக்கு என்ன வேணும்?
நீயும் எனக்கு அண்ணன் தான் வேணும்.
ஏய், நல்லா யோசிச்சு பாரு.
இப்போ முறை மாறிடுச்சா?
அவன் எனக்கு அண்ணன்.
அப்ப எனக்கு இது வேற மாதிரி போகுது, வேணாம்.
கொழுந்தியா வேணுமாடா?
குழந்தையா இல்லையா?
இது மாதிரி இப்ப என்ன பண்ண போறேன்னா,
ஏமா உனக்கு அவன் உனக்கு என்ன வேணும்?
அத்தாச்சிடா. குழந்தை அத்தாச்சி.
அத்தாச்சி. நீ நானும் ஒரு இடத்துல சகலையான ஞாபகம் இருக்கா?
விடு விடு விடு.
சரி இருக்கட்டும் வாங்க, அதெல்லாம் வேற மாதிரி போடுவோம். உங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மனசை பட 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 படன்னு பட பட ஆசையெல்லாம் வருது. அதே மாதிரி பட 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 பட. அப்பாடி என்னவோ நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. உங்களெல்லாம் பார்த்தோன்னே அந்த கவலையெல்லாம் மறக்கிறேன். என் விடிய விடிய இந்த 8 மணி நேரத்தில் இருக்கிற மனசுல இருக்க கவலையெல்லாம் விருத்து விட்டு மனம் என்ன சொல்லுதோ அது மாதிரி போய்கிட்டு இருக்கேன். அதனால போங்க. அசரத வசலடி அளப்போகும் விதியடி
மதலடி அலபோகோ ஏறியடி
பட்டத்து அணையோடு
நீ பட்டத்து ராணியோடு நானும் பொங்கையிலே பொங்கையிலே
காத்திருந்தேன், எத்தனை நாளாக காத்திருந்தேன். பேரெழுதி
பெரிய ரப்பர் தோம்பளா இருப்பான்.
ஏய், இந்த நீ முரட்டு குத்து குத்துனா தாங்குவாங்களா?
ஏண்டா சேராஜ், இவ்வளவு தெம்பா ஆடுறாடா சண்டாளி.
எனக்கு இருக்கிற ஆத்திரத்துல எப்படி தீர்க்கணும்னு தெரியல, அதான் இப்ப தீர்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன டானிக்கா?
வாங்க.
கவலைப்படாத, அதுக்கே ஒரு
தண்டியா?
தங்கச்சி, டேய் இருடா என்ன தங்கச்சி, நேத்து 11 மணிக்கு ஒரு ஆட்டம் சொல்லி கொடுத்தல நைட்டு, அந்த ஆடு அந்த ஆட்டம் ஆடு ஆடு ஆடு.
ஆமா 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 ஆமா, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அந்த ஆட்டு தானே உனக்காண்டி பாரு. கரெக்டா ஒரு வாய்க்கு வருதா?
தங்கச்சி நேத்து சொல்லி கொடுத்தது வேற, இன்னைக்கு 11 மணிக்கு ஒரு ஆட்டம் ஆடுனீங்கள, அந்த ஆட்டம் ஆடு ஆடு ஆடு.
சரி. ஆமா, மொட்டை மாடியில.
ஏய், இந்த குத்து குத்துனா எப்படி அவன் போவேன்? ஏத்தா எப்படி உன் வேலை பாடு தானே இல்ல எப்படி?
ஏன்? இல்ல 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 இல்ல, அதெல்லாம் இல்ல. இருந்தா நம்மளுக்கான ஒரு ஆளு ரொம்ப நாளா காத்திருக்காங்க.
எத்தாச்சுடா
அந்த புடிக்கடி
யாரையும் நம்ம காக்க விடுறதா பிரச்சனை.
அந்த சங்க கூப்பிடுவோம் சொல்லு.
அந்த சங்க இன்னைக்கு நான் கூப்பிட்டு அந்த சேனை பூதி சேனை தண்ணி
சங்கம்.
குடிக்க இன்னைக்கு வர
தூமைய குடிக்கி என் சாட்டையை குடிக்கி இல்லையா?
ஏய்
அவங்க வேற மணி மாத்திட்டாங்களா என்னவோ. நானும் அப்படிதான் நினைச்சேன், குழியில விழுகக்கூடாது விழுகக்கூடாதுன்னு. இன்னைக்கு என் காலை கிறகா அதில் போய் விழுந்து தொலைஞ்சிட்டு.
ஏய், நீ விழுந்தே அவன் விழுந்தானா?
இல்ல இல்ல இல்ல, நான் தான் ஏமாந்து விட்டுட்டேன். தயவுசெய்து அப்படி பேசாதீங்க, எனக்கு ரொம்ப மனசு சங்கடமா இருந்தாலும் எனக்கான ஒரு ஆள் இருக்காரு, அவரை கூப்பிட்டு உள்ளுக்க விட்டு பாப்போமா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. உழுக்க விட்டா உழுக்க விட்டா
உள்ளுக்க விட்டதுக்குனால இந்த பிரச்சனையே இல்லாம
கருவம் முடிச்சீங்களா?
மேடம் நீங்க என்ன பேசுறீங்கன்னு கேட்கல.
கேட்கலையா?
இந்த பக்கம் கட்சி சொன்னா எப்படி கேட்க?
ஹலோ கொழுந்தனார் லைனா கொஞ்சம் அமைதியா இருங்க. என்ன என் மாமாவுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கா இல்லையா? ஆமா, அதனால நான் சொன்னா என் கொழுந்தனார்லாம் கேட்டுக்கிடுவாங்க. அதனால நீ வந்து அமைதியா வந்து லபக் லபக் குமுக் குமுக்.
ஏய், உனக்கு என்ன? அவன் என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்?
மாமனார் வேணுமா?
அப்படி சொல்றா.
ஆமா மச்சனே. ஏய், உனக்கு அண்ணேமா, உனக்கு அண்ணன் வேணும்.
என்ன வேணும்? அண்ணன் தான் வேணுமா?
அவன் உனக்கு என்ன வேணும்?
அது எனக்கு அண்ணன் தான் வேணும்.
ஏய் திருக்கண்டாளி மலை, எப்படி அண்ணன் வேணும் உனக்கு?
ஐயா, அப்ப நீ எனக்கு அண்ணன் இல்லையா? அப்ப நீ வேற என்னமோ முறை மாறிடுச்சு.